Hi friends, welcome back to our channel. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து A C use பண்ண ஆரம்பிச்சிருப்போம். ஸோ மோஸ்ட்லி A C இல்லாத வீடுகளே இல்லைன்னு சொல்லலாம். A C use பண்றப்ப நம்ம ஃபேனும் யூஸ் பண்ணலாமா? பண்ணா என்ன ஆகும்? A C ஆன்ல இருக்கும்போது நம்ம ஃபேனும் ஆன் பண்ணா என்ன ஆகும் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியா இருக்கும். ஸோ நம்ம சேனல்ல பாத்துட்டு இருக்கீங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. A C ஆன்ல இருக்கும்போது நம்ம ஃபேனும் ஆன் பண்ணும்போது அந்த கூலிங் வந்து நம்ம ரூமோட எல்லா இடத்துக்கும் பரவுவதோட இல்லாம நம்ம கரண்ட் பில்லையும் சேவ் பண்ணலாம். நீங்க ஃபேன் வந்து ஆன் பண்ணும்போது ஸ்பீடு ஹை ஸ்பீட்ல வச்சிடாதீங்க, நார்மலான ஸ்பீட்ல வச்சுக்கோங்க. உங்க ரூம்ல எல்லா டோர் விண்டோ எல்லாமே வந்து ஃபுல்லா க்ளோஸ்ல இருக்கணும். அந்த மாதிரி பாத்துக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க ஃபேனை வந்து நார்மல் ஸ்பீட்ல வச்சுட்டு ஏசியோட லெவலையும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வச்சுக்கோங்க. உங்க ரூம் பாத்தீங்கன்னா சீக்கிரத்திலேயே வந்து கூலிங் ஆயிடும். அந்த கூலிங் எல்லா இடத்துலயும் பரவிடும். நீங்க கொஞ்ச நேரம் A C use பண்ணாவே போதும். இதனால நம்ம கரண்ட் பில்லையும் சேவ் பண்ணலாம். ஸோ நீங்க A C use பண்றப்ப தாராளமாக ஃபேனை யூஸ் பண்ணும்போது நம்ம கரண்ட் பில்லை கண்டிப்பா சேவ் பண்ணலாம். நிறைய பேரோட தாட் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, A C ஆன்ல இருக்கும்போது நம்ம ஃபேனும் ஆன் பண்ணோம்னா ஹீட்டான காத்து வரும், அதோட இல்லாம கரண்ட் பில்லு அதிகமாகும் அப்படின்ற தாட்டா இருக்கும். ஸோ அப்படியெல்லாம் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம A C ஆன்ல இருக்கும்போது ஃபேனும் ஆன் பண்ணோம்னா கரண்ட் பில்லையும் சேவ் பண்ணலாம், சீக்கிரத்திலேயே ரூம் கூலிங் ஆயிடும். ஸோ இந்த tips உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, thank you.